ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த நாளையும் தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இதிலே மகிழ்ந்து களி கூறுங்கள். தேவன் எப்பொழுதும் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதில் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். ஆம் பிரியமானவர்களே, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இந்த சத்தியத்தை உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்த விரும்புகிறார். கவலைப்படாதிருங்கள். நேற்று வரை நடத்தினார், இன்று நடத்தி கொண்டிருக்கிறார், நாளையும் நடத்துவார். இதற்கு தேவை உங்களுக்கு விசுவாசம். விசுவாசமும் நம்பிக்கையும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட மாட்டீர்கள். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே நாம் கண் விழிப்பது தேவனுடைய கிருபை. இந்த நாளை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த நாளில் அவருக்குள் மகிழ்ந்து களி கூறவே கொடுத்திருக்கிறார். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம் அல்லவா? அதை போலத்தான் இந்த நாளை கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள், நாளை தினத்தை அவர் பார்த்து கொள்ளுவார். எனக்கு அன்பானவர்களே, நாளைய தினம் என்பது நம்முடைய கையில் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாளைய தினத்தை குறித்து ஏன் நாம் கவலைப்பட வேண்டும் என்று அநேகரை நாம் பார்க்கிறோம். தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறதோ, தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ, அவருடைய படிப்பு காரியங்கள் எப்படி இருக்க போகிறதோ, அவருடைய வேலைத்துறை எப்படி இருக்க போகிறதோ, அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதோ என்று சொல்லி நாளைய தினத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து வீணான கவலைகளை தங்கள் உள்ளத்திலே பதித்து சரீரத்திலும் பலவீனப்பட்டு போகிறார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், நாளைய தினத்தை அவர் பார்த்து கொள்ளுவார். உங்களுக்கு ஆண்டவர் பேரில் விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்குமானால் நிச்சயம் நீங்கள் நாளை தினத்தை குறித்து கவலைப்பட மாட்டீர்கள். மாறாக இப்படி சொல்லுவீர்கள், என் காரியங்களை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவார். நாளை தினத்திலே நான் சந்திக்க வேண்டிய அந்த பிரச்சனையை அவர் பார்த்து கொள்ளுவார். என் தேவையை அவர் சந்திப்பார். என் வியாதியை அவர் குணமாக்குவார். என்னுடைய சூழ்நிலையை அவர் மாற்றுவார். இப்படிப்பட்ட நேர்மறையான வார்த்தைகளை அப்படிப்பட்டவர்கள், தேவனை நம்புகிறவர்கள், விசுவாசிக்கிறவர்கள் தெரிவிப்பார்கள். அவர்கள் ஒரு நாளும் கவலைப்பட மாட்டார்கள். நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த நாளை தேவன் உங்களுக்கு கொடுத்தது மிகுந்த ஆசீர்வாதம். சந்தோஷப்படுங்கள். முடிந்தால் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நேற்று பாதுகாத்தீர் ஆண்டவரே, இன்றும் என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறீர், இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நிச்சயம் சொல்லுகிறேன், உங்கள் வாழ்க்கையில கவலை நெருங்கவே நெருங்காது. சங்கீதக்காரனாகிய தாவீது இப்படி சொல்லுகிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பாருங்கள் அவனுடைய விசுவாசம். எனக்காக ஆண்டவர் யாவற்றையும் செய்து முடிப்பார். உங்களுக்காகவும் அவர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். உன்னதமான தேவன், எனக்கு பதிலளிக்க போகிற தேவன், எனக்காக யாவையும் செய்து முடிக்க போகிற உன்னதமான தேவனை நோக்கி நான் கூப்பிடுவேன் என்று சொல்லி தேவனை குறித்த தன்னுடைய நம்பிக்கையை, விசுவாசத்தை அவன் வெளிப்படுத்துகிறான். இதை குறித்தாவது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிட்டு அவர் நடத்துவார், அவர் பார்த்து கொள்ளுவார், அவர் கரம் பிடிப்பார், அவர் கைவிட மாட்டார் என்று விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் எந்த நாளை துவக்குங்கள். கவலைப்படுவதற்காக தேவன் உங்களுக்கு இந்த நாளை கொடுக்கவில்லை. நினைத்து பாருங்கள், ஒவ்வொரு நாளையும் நீங்கள் சந்தோஷமாய் இருப்பதற்காகவே ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்களே ஏன் அந்த சந்தோஷத்தை கெடுத்து கொள்ள வேண்டும்? நாளை தினத்தை குறித்து, எதிர்காலத்தை குறித்து வீணான கவலைகளை பட்டு அதன் மூலமாய் பலவீனப்பட்டு போவதை காட்டிலும் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். தேவன் பேரில் விசுவாசமாயிருங்கள். அவர் பார்த்து கொள்ளுவார், அவர் கைவிட மாட்டார், அவர் நடத்துவார் என்று அவரை சார்ந்து அவருடைய வழியிலே நடவுங்கள். நாளை தினத்தை குறித்து கவலைப்படாமல் இன்று ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான நாளை சந்தோஷமாய் அனுபவியுங்கள். அவருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நாளை தினத்தை குறித்து நாங்கள் கவலைப்படக்கூடாது என்கிற சத்தியத்தை நீர் இந்த காலை வேளையில எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியனவாய் இருக்கிறது. உம்முடைய கிருபையை நாங்கள் உணர்ந்தவர்களாக இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி கடந்து செல்ல உதவி செய்வீராக. ஒவ்வொரு நாளிலும் கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன் உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களை, கலங்காதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். தேவன் உங்களோடு தான் இருக்கிறார். ஆமேன்.